வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் கார்த்திகை ராமனுங்க. நம்ம இந்த ஆன்மீக சிந்தனைகள் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடுங்க. அதாவது உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய என்ன கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், கடன் தொல்லை, கணவன் மனைவி பிரச்சனைகள், மன அமைதி இல்லைன்னு புலம்புறவங்க எல்லாருக்குமே இந்த சிவபெருமான் மூலியமா நம்ம எப்படி அனுகிரகம் பெற்று நம்ம பிரச்சனை நம்ம எப்படி விடுபடுறதுக்கு பார்க்கக்கூடியதா இந்த சிவபெருமான் எப்படி நம்ம வழிபாடு பண்ண போறோம்னு பார்க்க போறாங்க. இந்த சிவன் வழிபாடு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளோட SK Astrology first டைமா வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட பொண்ணான வேல்யூ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கன் வச்சு அந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளோட SK Astrology பாத்தீங்கன்னா என்ன வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிகள், சனி பயிற்சிகள், புத்தாண்டு பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நவ கிரகத்தோட பார்வை என்ன மாதிரி பண்ண போது, உங்களோட 12 பாக்கியத்தோட பலன்கள் என்ன, 12 பாவ பலன்கள் என்ன சொல்லி நம்ம கொடுத்துருக்கோங்க. எல்லாமே எடுத்து நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்மளோட இந்த ஆன்மீக சிந்தனையும் பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாட்டு முறைகள், எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ண வேண்டும், அதுமான அனைத்து விதமான காணொலியும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வந்து பரிகாரத்தோட கொடுத்துருக்கோம். இப்போ இந்த நவகிரக தாக்கங்கள் சிலருக்கு இருக்குன்னா எந்த இறைவனை எப்பொழுது எப்படி வணங்க வேண்டும் சொல்ற அந்த ஒரு பரிகாரமும் சேர்த்து நம்ம வீடியோஸ்ல இருக்கு, எடுத்து நீங்க பாருங்க. இப்போ நம்ம போயிட்டு இந்த சிவன் வழிபாடு பார்த்துட்டு வரோம். சிவன் அதாவது நம சிவாய அந்த பஞ்சாட்சரத்தை நம்ம உச்சரிக்கும் போதே நம்ம மனதுல வந்து அமைதி ஏற்படும். அதாவது அண்ணாமலை நினைக்க முத்தியம்பாங்க, காசி துதிக்க முத்தியம்பாங்க. சோ அப்போ சிவன் நினைச்சாவே போதும் நமக்கு. சிவன் நம்ம நினைக்கும் போதே நமக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம மன அமைதி அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா கொடுப்பார். புரியுதா? அதாவது இந்த சிவனுக்கு எப்படி சார் நான் வீட்டுல வழிபாடு பண்றது நம்ம பார்ப்போங்க. அதாவது இந்த சிவபெருமான் இந்த பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாய இந்த சிவபெருமான் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாமா சார்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம் சார். சிவனுக்கு லிங்கம் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ற ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப குறைந்ததுங்க சார். இந்த வழிபாட்டுக்கு என்ன சார் பண்ணணும்னா முதல்ல சிவன் நம்ம வழிபாடு பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தபத்தமாயிடும். நம்மளும் சுத்தபத்தமாகணும், நம்ம இருக்க இடத்தையும் சுத்தமாக்கணும். புரியுதா? அப்போ ஒரு நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்க, சிவ வழிபாட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வீட்டை நல்லா சுத்தமா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு அந்த பூஜை அறையில சிவலிங்கம் வச்சிருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் சார். சிவலிங்கம் என்கிட்ட இல்லைன்னா சிவன் புகைப்படம் இருந்தா கூட போதும். அதுவும் இல்லை சார் என்கிட்ட வேல் மட்டும்தான் இருக்குன்னா அந்த முருகபகவானோட வேல் இருந்தால் கூட போதும் சார். இந்த சிவ வழிபாடு என்ன சார் பண்ணணும்னா ஒரு சுத்தமான தூய்மையான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த தூய்மையான பாத்திரத்தை சுத்தமான நீரால் நிரப்புங்க. நிரப்பிட்டு அதுல வில்வ இலையை பறிச்சு அதுல போடுங்க. புரியுதுங்களா? வில்வ பறிச்சு போட்டுட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த நமச்சிவாயம் சொல்ற பஞ்சாட்சரம் பாடுங்க அவருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுங்க, வீட்டுல சங்கு இருக்கா? சங்கு இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சங்கு இல்ல சார் வீட்டுலன்னா பஞ்சபாத்திரம் இருக்கா? அந்த பஞ்சபாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, சிவலிங்கத்துக்கோ அல்லது சிவன் புகைப்படமா இருக்குன்னா என்ன பண்ணுங்க, ஒரு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, சங்கால தண்ணியை முண்டு மட்டும் சிவன் அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுங்க, அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. புரியுதுங்களா? சிவனுக்கு நம்ம நீரால அபிஷேகம் பண்ணுங்க. சிவலிங்கமாக இருக்கு, என்கிட்ட சங்கு இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். சங்கால தண்ணியை மொண்டு அப்படியே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டே வாங்க. தண்ணி ஃபுல்லா முடிஞ்சிச்சு சார் எனக்குன்னா என்ன பண்ணுங்க, அந்த வில்வ இலை இருக்கு பாத்தீங்களா, அந்த வில்வ இலையை தந்ததி வில்வ இலையை எடுத்து என்ன பண்ணுங்க, சிவனுக்கு அப்படியே அர்ச்சனை பண்ணுங்க. புரியுதா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சிவனுக்கு அந்த அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்தபடியா வேல் இருக்குன்னா வேலுக்கும் வில்வம் போட்டு அர்ச்சனை பண்ணலாம். அப்போ வேல் வச்சுக்கிறீங்களும் வேலுக்கும் வில்வ இலையை போட்டு நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. இப்ப நம்ம அர்ச்சனை பண்ணும்போது இந்த சிவன் நாம நம்ம வீட்டுல ஒழிக்கும் போது உங்களை சூழ்ந்திருக்கின்ற இருளாகப்பட்டது விலகி போகும். புரியுதுங்களா? உங்களை சூழ்ந்திருக்க தீய சக்திகள், தீய எண்ணங்கள், தீய மாயைகள் அனைத்தும் விலகிவிடும். புரியுதுங்களா? சார் நான் அபிஷேகம் பண்ணிட்டேன், அர்ச்சனையும் பண்ணிட்டேன், அடுத்து என்ன சார் பண்ணணும்னா அந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணியை எடுங்க. அபிஷேகம் பண்ண தண்ணியை எடுத்து என்ன பண்ணுங்க, வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. புரியுதுங்களா? வீடு முழுக்க, வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு உங்க மேலையும் தெளிச்சுக்கிட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் மேலையும் தண்ணியை தெளிச்சு விடுங்க. புரியுதுங்களா? இப்படி தெளிச்சு விடும்போது உங்களுக்கு நிதர்சனமாக நிச்சயமாக உங்க கஷ்டங்கள் அனைத்தும் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சிலர் கேட்பாங்க, சார் இதெல்லாம் பண்ணா வந்து நல்லது நடக்குமா? முதல்ல பண்ணுங்க. புரியுதா? ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயல் வந்து நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறதை விட்டுட்டு அந்த செயலை செஞ்சு பாருங்க. புரியுதா? ஏன்னா மந்திர ஓசைக்கு உள்ள சக்திங்கிறது வேற. புரியுதா? அதாவது மந்திரம், அந்த சிவநாமம் உச்சரிக்கின்ற போது அதுக்கான சக்திங்கிறது எல்லையற்றது. எல்லையற்ற சக்தி உங்களுக்கு காத்தருளுங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த சிவனுக்கு என்ன சார் பண்ணலாம்னா, இந்த சிவனுக்கு வில்வ இலை ரொம்ப ரொம்ப உகந்தது. அந்த வில்வ இலை போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு அந்த வில்வ நம்ம வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ண தண்ணியில வீடு ஃபுல்லா நம்ம தெளிக்கும் போது உங்க வீட்டுல உங்களுக்கு தெரியாம கண்ணுக்கு தெரியாம இருந்த கெட்டது விலகிடும். புரியுதா? கெட்டது விலகிட்டாவே மன நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்துடும். புரியுதுங்களா? பண வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்கா பெருகும், செல்வம் பெருகும் சொல்லக்கூடிய அமைப்பு. வில்வம் வச்சு சிவனுக்கு உங்க வீட்டுல அர்ச்சனை பண்றீங்கன்னா உங்களுடைய செல்வ நிலை மேலங்கும். கடன் தொல்லை ஃபர்ஸ்ட் ஒழியுங்க. கடன்ல இருந்து விடுபட்டு உங்களோட செல்வ நிலை உயர்றதுக்கு இந்த சிவன் வழிபாடு மிக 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 உன்னதமான வழிபாடுங்க. அதே மாதிரி இந்த சிவன் நாமம் உச்சரிங்க, சிவன் பாடல் கேளுங்க. சிவன் பாடல் உங்க வீட்டுல ஒலிக்கும் போது சகல விதமான மாயையும் உங்களுக்கு யாராச்சும் வந்து கெடுதல் நினைத்திருந்தாலோ கெடுதல் செய்திருந்தாலோ அவைகள் நிச்சயமாக விடுபடுங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. இது மாதிரி நான் சுவாரஸ்யமான வேற ஒரு தாந்திரிக பரிகாரம் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஜோதிட வகையான தீர்வு வேணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்ல எனக்கு தொழில இருக்கிற பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்ல, வீட்டுல ஒரே பிரச்சனை பிரச்சனையா இருக்கு, கடன் தொல்லையாக இருக்கு, எனக்கு வந்து செல்வம் பெருகவே மாட்டேங்குது, தொழில் நஷ்டமாவே இருந்துகிட்டு நினைக்கிறீங்க எல்லாருமே, உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு தீர்வு வேணும்னு பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, எப்ப கனெக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.